அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு இரு தொழுகை அழைப்பாளர்கள் இருந்தனர். ஒருவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, மற்றொருவர் கண் பார்வை இழந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 624 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை இறக்கி அருளினான். அந்த வசனத்தின் மூலமாக இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டது. எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வருகை தந்து தனக்கு உண்டான அந்த இழப்பை ஈடு செய்வதற்குண்டான வழியை கேட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறினான், ஈமான் கொண்டவர்களே, நோய், பலகீனம், முதுமை, பார்வை இழத்தல் போன்ற எக்காரணமுமின்றி வீட்டில் உட்கார்ந்திருப்பவர்களுக்கும் தங்களுடைய சொத்துக்களையும் தங்களுடைய உயிர்களையும் அர்ப்பணித்தவர்களாக அல்லாஹுடைய பாதையிலே போர் புரிபவர்களும் சமமாக மாட்டார்கள். தங்களுடைய பொருட்களை தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்தவர்களாக அறப்போர் செய்வோரை உட்கார்ந்திருப்பவரை விட அந்தஸ்தில் அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்துள்ளான் என்னும் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய உறுதிப்பாட்டுக்கு தக்கவாறு நன்மையை அல்லாஹ் வாக்களிக்கிறான். ஆனால் அறப்போர் செய்வோருக்கோ போருக்கு செல்லாது உட்கார்ந்திருப்போரை விட அல்லாஹ் நற்கூலியால் மேன்மையாக்கியுள்ளான் என்ற அத்தியாயம் 4 வசனம் 95 அருளப்பட்ட போது, இந்த பார்வை இல்லாத அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதரே, இந்த வசனம் எனக்கு ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதே என்று கேட்டபோது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அதற்கு ஒரு சரியான பகரத்தை இறக்கி தந்தான். பொதுவாக அல்லாஹ்விடத்தில் இருந்து வருகின்ற வஹி ஒரு ஆயத்தாகவோ ஒரு சூறாவாகவோ பல சூறாக்களாகவோ பல ஆயத்துக்களாகவோ அல்லது சூரா அன்ஆம் போன்ற ஒரே தடவையில் இறக்கி அருளப்பட்ட வசனங்களாகவே இறங்கியிருக்கிறது. ஆனால் ஒரு ஆயத்தினுடைய ஒரு சிறு துண்டு அளவு மாத்திரம் இறங்கியது மேலே குறிப்பிட்ட இந்த வசனத்தில் மாத்திரம்தான். இதைவிட சிறிய வார்த்தை தனி வகையாக இறக்கி அருளப்படவில்லை என்று குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய பலகீனத்தை அடிப்படையாக வைத்து இது மாதிரி உண்டான கைரு உதில் லரர் என்று சொல்லப்படுகின்ற தங்கடவாதிகளுக்கு இது மாதிரி உண்டான இழப்புக்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்று அவர்களுக்கு உண்டான அந்த விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டிய போது அவர்கள் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பதைத்தான் இந்த குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 15 ஷவ்வால் மாதம் கடைசியில் மதீனாவிலே வஃபாத்தானார்கள் என்று ஒரு அறிவிப்பிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே தனக்கு கண் பார்வை இல்லை, உடலில் ஊனம், இதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்து தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்கின்ற இதையெல்லாம் ஒரு சாக்குப்போக்காக இல்லாமல் அவர்கள் தனித்துவமான முறையிலே செயல்பட்டார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான விஷயங்களை அர்ப்பணித்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற போது பார்வை இழந்த அவர்களுடைய அந்த இழப்பு இந்த மார்க்கத்தினுடைய பணி செய்வதற்கு அவர்களுக்கு எந்த வகையிலேயுமே இடையூறாக இல்லை. அந்த அளவிற்கு நன்மைகளை பெற்றுக்கொள்வதிலே அவர்கள் ஆர்வத்தோடு செயல்பட்டார்கள் என்பதை இவர்களுடைய வரலாறு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.